ஓய் வா குளிக்க. ஏன் பயமா? தண்ணினா பயமா? தண்ணினா பயமான்னு கேட்டேன். வா குளிக்க. ஏன் காரணம் சொல்லு. தண்ணினா பயமா இருக்கா? அலர்ஜியா? குளிருதா? சுடுதண்ணி போட்டு தரவா? அப்போ ஏன் காரணம் சொல்லு. அழுக்கு போயிருமா? அழுக்கு போயிருமா? கவி இங்கே வா. இப்போ போனாங்கல்ல, உன்கிட்ட பேசுனாங்கல்ல, நீ ஏன் பேசாமல் நிற்கிற?
நிக்கல, உக்காந்தேன்.
உட்காந்துருந்தா சரி, பேசணுமா பேசக்கூடாதா?
பேசணும், அப்பா சொல்லிருக்கும்.
என்னன்னு சொல்லியிருக்காங்க?
பேசணும்.
பேசக்கூடாதுன்னா யாராவது அப்படி சொல்லி கொடுப்பாங்களா? ஐயா இங்கே வா, கிட்ட வான்ட்டேன். என் கிட்ட வா, நான் சொல்கிறேன். உன்கிட்ட பேசுகிறாங்கல்ல, கவி நல்லா இருக்கியா, உன் சைக்கிளை தாரியான்னு, அப்போ நீ என்ன சொல்லணும் சொல்லு கவி. அம்மாவுக்கு நல்ல பதிலை சொல்லு. என்ன சொல்லணும்? குட் பை என்ன பண்ணும் சொல்லு. குட் பை எப்படி பேசுவாங்க? கவி உன்னை தான் நான் கேட்குறேன். அம்மா கத்த விடுறியா? நீ கத்த விட்டு பார்க்குறியா? குட் பை என்ன சொல்லுவாங்க? பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? எனக்கு பதில சொல்லு, நான் போக. இது என்னது கையில் போடுவீங்க? கொடு, கீழே போடு. தூசி அள்ளிக்கிட்டு திரியிற. குட் பை என்ன சொல்ல? ச்சே, அம்மாவை கத்த விடுற இல்லை நீ. அதை உரைச்சாத. இது வா, தூசி பறக்குது. இது வா, தூசி பறக்குது கவி. அது தேய்க்காத கவி, பல்லுலாம் கூசுது. இங்கிட்டு வா கவி, கண்ணில் விழுந்துறேன். வேற விளையாட்டு இல்லை அவனுக்கு. என்னடா சைலண்டாக இருக்க? அம்மா பேசுறதுக்கு பதில் சொல்லுடா. யாராவது கேட்டாங்கன்னா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். உன் பேர் என்ன? என் பேர் இதுதான். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சொல்லணுமா சொல்லக்கூடாதா?